Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இயற்கை எழில்மிக்க எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கிற நல்லா குளுகுளுன்னு இருக்கிற ஒரு காட்டுமலை பிரதேசத்துக்கு போகிற விலாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் மட்டும் பைக்கை எடுத்துகிட்டு எங்கேயாவது சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு சூப்பரான இடமா இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் அதுதாங்க ஜவ்வாது மலை. இந்த ஜவ்வாது மலைக்கு போனால் எந்தெந்த இடத்துலலாம் பார்க்கலாம் என்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜவ்வாது மலைக்கு போகிறதுக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ரெடி ஆகிட்டு பைக் டேங்க் வந்து ஃபில் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த ஜவ்வாது மலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் தான் அமைஞ்சிருக்கு. நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து டோல்கேட் வழியாக ஃபஸ்ட்டு திண்டிவனத்துக்கு போயிட்டு திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு போனோம். அடுத்து நம்ம திருவண்ணாமலையிலேருந்து போலூருக்கு போகணும். ஸோ அப்படியே நாங்கள் கூகுள் மேப்பு போட்டுகிட்டே போலூருக்கு போனோம். போலூர்லேருந்து ஒரு ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு போனால் ஜவ்வாது மலை வந்துடும். இந்த ஜவ்வாது மலை பரப்பளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது மீட்ரு. ஸோ நம்ம மலை ஏறும்போது ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். அதுவும் பைக்கில் போகும்போது ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்த்தா காடுகள் நிறைஞ்சு என்னமோ ஒரு அமேசான் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். காட்டுக்குள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா லைட்டாக பசி. நாங்கள் போலூர்லேயே சாப்பிட்டுட்டு வந்திருக்கணும். சரி மேலே போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா எங்கேயுமே ஹோட்டலே இல்லை. பட் ஆனால் இந்த இயற்கையை ரசிச்சுட்டே போகும்போது பசியே மறந்துடுச்சு. நம்ம மலையில் வந்து ஏறும்போது அங்கங்கே ஜவ்வாது வாசனை நல்லா ஸ்மெல் வந்து நமக்கு ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காட்டு பகுதிக்கு போகும்போது ரோடு பார்த்திங்கன்னா நிறைய வளைவு நெளிவுலாம் இருக்கும். ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு நிறைய கர்வ் பாதைகள்லாம் இருக்கும். ஸோ நம்ம போகும்போது அந்தந்த வளைவுகளை வந்து ஹார்ன் அடிச்சுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும். இந்த வளைவுகளுக்கு பேரும் வச்சுருக்காங்க. நம்ம தமிழ் காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி, கொண்டை ஊசி வளைவுன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்தந்த வளைவுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக மீடியமான ஸ்பீடில் தான் நம்ம போகணும். இந்த மலை மேலே போயிட்டதுக்கப்புறம் என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். நான் கூட இங்கே ஒரு சின்ன சின்ன குடிசை வீடுகள் தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். ஒரு சிறு டவுனே இங்கே இருக்குது. இந்த ஊர் தான் ஜமுனா மரத்தூர். இது ஜமுனா மரத்தூர் பஸ் ஸ்டாண்டு. இங்கே நிறைய பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டலும் இருந்தது. சரி அப்படியே நம்ம டிஃபன் வேலையும் மு முடிக்கலான்னு சொல்லிட்டு முடிச்சிட்டோம். இந்த ஜமுனா மரத்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனால் பீமன் ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி அங்கங்கே கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்தோம். ஒரு வழியாக ஒரு பதினோரு மணிக்கு பீமன் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். நாம் ஜவ்வாது மலைக்கு ஏறின பிறகு நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடத்துல இந்த பீமன் ஃபால்ஸும் ஒன்று. உள்ளே போக வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா, டூ வீலருக்கு வந்து பத்து ரூபா, அப்புறம் காருக்கு வந்து ஐம்பது ரூபா, பஸ்ஸு வேனு லாரி இதுக்கெல்லாம் எழுபது ரூபா வந்து வாங்குறாங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் போனால் பீமன் ஃபால்ஸ் வந்துடும்.
சூப்பர். இப்போ வந்து பீமன் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. வண்டியை இங்கே வந்து பார்க் பண்ணிடணும். ஸோ வண்டியை வந்து பார்க் பண்ணிட்டாச்சு. இது வந்து பீமன் ஃபால்ஸ் உள்ளே போகக்குள்ள என்ட்ரன்ஸில் இது இருக்கும். இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இதுக்கப்புறம் உள்ளே போகிறது வந்து நம்ம வந்து நடந்து தான் போகணும். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா உள்ளே யாருமே இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இப்போ ஃபால்ஸுக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இயற்கை எழில் கொஞ்சம் காடுகள், ஓடைகள், நீர்வீழ்ச்சிகள் என பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக ஜில் ஜில்னு காற்றோட சூப்பராக இருந்தது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தான் அருவியில் கொட்டிகிட்டு இருந்தது. பரவாயில்லைங்க, குளிக்கிறதுக்கு ஏதுவாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா லேடிஸுக்கு தனியாக ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்குது. அப்படியே அருவியில் சூப்பராக ஒரு குளியலை போட்டாச்சு. நீங்கள் பா போனீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் இடத்துல வந்து கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து போங்க, பாசெல்லாம் நிறைய பிடிச்சி வழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து நம்ம குளிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போகல யாருமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறையா ஊஞ்சல் கட்டி வச்சுருந்தாங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊஞ்சல் கட்டி வச்சுருக்காங்க. இதுதான் இருக்கிறதுல வந்து பெரிய ஊஞ்சலாக இங்கே இருக்குது. மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஊஞ்சலாக கட்டி வச்சுருந்தாங்க. பிடிச்சிக்கங்க. குழந்தைங்களுக்கெலாம் இந்த இடம் ரொம்ப என்ஜாய் பண்ணுற இடமா இருக்கும். குழந்தைங்க என்னங்க, நாமளே குழந்தையா மாறிட்டு ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சிட்டோம். நாமளே இந்த சைல்டுஹுட் ஸ்டேஜுக்கு போயிட்டு ஊஞ்சல்லாம் நல்லா ஆடியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் இன்னொரு மரம் வந்து சுற்றிட்டு இருக்குது. இது பார்க்குறதுக்கு அப்படியே மலைப்பாம்பு சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சுற்றின மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த காட்டில் பார்த்திங்கன்னா அனிமல்ஸு டிஸ்டர்பன்ஸ்லாம் எதுவும் இல்லைங்க. ஸோ பயப்படாமல் நம்ம போகலாம். குரங்கு மட்டும் நிறையா இருந்துச்சு. ஆனால் அது கூட நம்ம வந்து ஏதாச்சும் போடுவோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கு. சரி, பீமன் ஃபால்ஸை பார்த்துட்டு மூணு மணிக்கு இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்து வந்து இங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் கோமுட்டேரி இடத்துல வந்து போட் ஹவுஸ் வந்து இருக்குங்க. அதில் வந்து பெடல் போட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சி ரூபாவும், மோட்டார் போட்டுக்கு வந்து நூறுரூபா, அப்புறம் ஸ்பீட் போட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, துடுப்பு போட்டுக்கு நூறுரூபா வாங்குறாங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து சில்ட்ரன் பார்க் இருக்குங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. என்னென்னா அங்கங்கே நிறைய குப்பைகள் இருந்தது, சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க.
ஒரு சில பேர் மட்டும்தான் அங்கங்கே இருந்தாங்க. மற்றபடி இங்கே உள்ளெல்லாம் நாங்கள் எதுவும் போய் பார்க்கல. இதுக்கப்புறம் இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் காவலூர் இருக்குது. காவலூரில் தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய வைனு பாப்பான் வெளி இருக்குது. இங்கே வந்து வானியல் தொடர்பான ஆராய்ச்சிகள் எல்லாம் நடக்கும். இது வந்து Indian Institute of Astrophysics நடத்திட்டு வராங்க. இங்கே வந்து பப்ளிக் விசிட்டிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான். ஸோ நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை போனோம். எங்களால் வந்து பார்க்க முடியல. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நாங்களும் கிளம்பிட்டோம். வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சுத்தமான தேன், தெனை, பலாப்பழம்னு மலையில் விற்கிற எல்லாமே வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஜமுனா மரத்தூருக்கு வந்தோன்னா இந்த மலைவாழ் மக்களுக்கு ஸ்கூலு, ஹாஸ்டலு, வீடு எல்லா வசதியும் இருக்குது. வழியிலே நம்ம எல்லாத்தையுமே அதை பார்த்துட்டு வரலாம். ஒரு நாள் ட்ரிப்பு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. டூ வீலரில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு சேஃபாக போயிட்டு வாங்க. நாங்களும் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் பத்தாயிடுச்சு. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.